வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேங்க. நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக நம்ம சேனலில் கனவுகள் சம்மந்தப்பட்ட பலன்களை வந்து சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? எல்லார் வாழ்க்கையிலும் கனவுன்றது கண்டிப்பாக ஒரு கனவு காணாத மனிதன் உலகத்தில் கிடையவே கிடையாது. ஒரு மனிதன் தன்னுடைய சராசரி வாழ்நாளில் வந்து 3 லட்சம் கனவுகளை வந்து காணறானா நார்மலாகவே இது எல்லாருக்கும் நடக்குது, சரிங்களா? அந்த வகையில் நம்ம எப்போவுமே கனவு காண்றோம். ஆனால் எல்லா கனவும் பலிக்குதுன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில கனவுகள் பலிக்கும், ஒரு சில கனவுகள் பலிக்காது. அந்த வகையில் நீங்கள் எந்த டைமில் கனவு கண்டால் பலிக்கும், எந்த டைமில் கனவு கண்டால் பலிக்காதுன்றதை சொல்ல போகிறேன். நிறைய பேர் கனவுல வந்து நிறைய நம்பிக்கை இருக்கும். ஒரு சில பேர் கனவுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கைலாம் இருக்காது. ரீசன் வந்து இப்போ என்ன மாதிரி விஷயம்லாம் கவனிச்சு எனக்கு கனவு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் வந்து எனக்கு அது கனவுல வந்து ஞாபகம் இருக்குன்றப்போ அது வந்து எனக்கு ஏதோ சொல்ல வருது. நிறைய கனவுகள் வரும், ஆனால் என்ன கனவு ஞாபகம் இருக்காது. ஆனால் ஒரு சில கனவுகள் ஞாபகம் இருக்கும் பொழுது அந்த கனவு எனக்கு ஏதோ சொல்ல வருதுன்றதை நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அடுத்து செய்ய போகிற விஷயத்தை செய்யலாமா வேணாமான்றதை நான் முக்கியமாக கவனிப்பேன். அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்தால் மட்டும் அந்த கனவுகள் வந்து மதிப்பு கொடுப்பேன். அந்த வகையில் நீங்கள் இரவில், அதாவது மாலை 6 மணிலேருந்து 8:24 மணிக்குள்ளே ஒரு கனவு வந்துச்சுன்னா ஒரு வருஷத்தில் நடக்கும், சரிங்களா? அதே நைட்டு 8:30லேருந்து 10:48 மணிக்குள்ளே ஒரு கனவு வந்துச்சுன்னா 3 மாதத்துக்குள்ளே பலிக்கும். அதே நைட்டு 10:48லேருந்து 1:12 மணிக்குள்ளே ஒரு கனவு கண்டுச்சுன்னா அது ஒரு மாதத்தில் நடக்கும். அதுவே 1:12லேருந்து 3:36 வரையும் நடந்துச்சுன்னா அது 10 நாளில் நடக்கும். விடியற்காலை 3:30லேருந்து 6 மணிக்குள்ள ஒரு கனவு, அதாவது 3:30லேருந்து 6 மணிக்குள்ளன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு 4:30 வரையும் ஒரு கனவு வந்துச்சுன்னா அது உடனே பலிக்கும்ன்ற பஞ்சாங்க சாஸ்திரம் வந்து சொல்லிட்டு இருக்கு. ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒரு ஒரு பலன். அவ்வளோ பல அதாவது கனவுகள்ன்றது நம்ம வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சிருக்கு. அந்த வகையில் இறந்தவர்கள்லாம் கனவுல வந்தாங்க அப்படின்றப்போ என்ன மாதிரி பலன்கள் அப்படின்றத சொல்ல போகிறேன். அவங்க கனவுல வந்த உடனே நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த 3 விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயங்கள் என்னன்றது ஒன்று ஒன்றா உங்ககிட்ட சொல்ல போகிறாங்க. இந்த பதிவை பார்க்குற யாராக இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப முக்கியமான பதிவு. கண்டிப்பாக இறந்தவர்கள் கனவுல யாருக்கும் வராமல் இருக்கவே மாட்டாங்க, எல்லாரும் கண்டிப்பாக வருவாங்க இல்லையா? இறந்தவர்கள் எப்படி வந்தால் நல்ல கனவு, எப்படி வரலைன்னா அது கெட்ட கனவுன்றது நாங்கள் பதிவில் சொல்லித்தர போகிறாங்க. முதல் பதிவு வந்து இறந்தவர்கள் இப்படி வந்தாங்கன்னா அவங்க நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க கனவுல வரும்பொழுது உங்ககிட்ட கோவமாக போகிற மாதிரி வந்து அது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய கனவு. உங்களுக்கு பிடிச்ச உங்கள் கனவுல வந்து வர்றாங்க, ஆனால் உங்ககிட்ட பேசாமல் போகிறாங்கன்ற அதுவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கனவு. உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போகிறாங்க, முகம் காமிக்காக போகிறாங்க, உங்களை அடிக்கிறாங்க, உங்ககிட்ட ஏதாச்சும் பொருள் கொடுக்குறீங்க அது உங்ககிட்ட இருந்து வாங்காமல் போகிறாங்க, இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்ப அது நல்ல கனவுகள் கிடையாது. நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கனவுகள். அதே மாதிரி இறந்தவர்கள் வீட்டில் வந்து உட்காந்து அழறா மாதிரி ஒரு கனவு வந்து அது மிகவும் உங்கள் வீட்டில் ஆபத்து எதுவும் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். இறந்தவர்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்றப்ப அதுவும் நல்ல கனவே கிடையாது. இது ரொம்ப எச்சரிக்கையூட்டும் கனவுகள். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏதோ பிரச்சனை ஏற்பட போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியாக கூட எடுத்துக்கலாம். அது இறந்தவர்கள் வந்து மேலும் இருந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது நல்ல கனவே கிடையாது. இறந்தவர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வராமல் உங்களை எதிர் வீட்டுக்கு போகிறாங்கன்றப்போ உங்களுக்கு அந்த வீட்டுக்கு பிரச்சனை இருக்குன்றப்போ அந்த வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்றப்போ அதுவும் நல்ல கனவே கிடையாது. இது எச்சரிக்கையாக இருக்க சொல்கிற கவனங்கள். இந்த கனவுகள் வரும்பொழுது அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஒரு 2-3 பேருக்கு ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் அமாவாசை வழிபாடு பண்ணலாம். காக்கைக்கு வந்து உணவு படைக்கலாம். வெறும் வயிற்றில் எள் சாதம் கலந்து கொடுக்கலாம். உணவு வீட்டில் இறந்தவங்க படத்தை வச்சு வழிபடலாம். இது மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, எப்படி இறந்தவர்கள் வந்தால் நல்லதுன்னா, அதாவது மோஸ்ட்லி வந்து இறந்தவர்கள் எப்போல்லாம் கனவுல வராங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் கஷ்டமாக இருக்கீங்கன்றப்போ அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறதுக்காக கனவுல வருவாங்க. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்றப்ப கனவுல வருவாங்க. நீங்கள் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க, நீங்கள் அவங்கள நினச்சிட்டே இருக்கீங்க அப்படின்றப்ப அந்த டைமில் வந்து கனவுல வருவாங்க. ஸோ எனக்கு எந்த மாதிரி டைமில் கனவு வருவாங்கன்றப்ப, எனக்கு வந்து பிறந்த நாள் வந்து வந்துச்சு. அந்த டைமில் எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க வந்து என் கனவுல வந்து அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க இருக்கிறப்போ கட்டிய காலையில் டக்குன்னு ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருவாங்க. ஃபோன் பண்ணுறாங்களோ ஒரு மெசேஜ் ஹாப்பி பர்த்டேன்னு வந்துடும் எனக்கு. ஸோ ஓகே, அவங்க என்ன இறந்துட்டா கூட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி ரொம்ப நான் குழப்பமாக இருக்கிற டைமில் எனக்கு அந்த மாதிரி கனவுகள் வரும். அதனால் உங்களுக்கு ஒரு ஆறுதலையும் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் உங்களுக்கு ஒரு ஐடியாவும் கொடுக்குறதுக்காக கூட அவங்க கனவுல வந்து வருவாங்க. சரிங்களா? ரெண்டாவது, ஏதாவது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுதுன்றப்ப அந்த ஆபத்தை முன்கூட்டி தெரியப்படுத்துறதுக்காக கூட அவங்க வருவாங்க. அதனால் அவங்க இறந்துட்டாங்கன்றதுக்காக அவங்கள மறந்துடவே மறந்துடாதீங்க. எப்படி நம்ம கண்ணுக்கே தெரியாத சாமியை வந்து நம்ம வழிபடுறோமோ, தெய்வங்களை வழிபடுறோமோ, நம்ம கூடயே இருந்து நம்ம கூட பழகி நம்ம கூட பேசி பழகி சந்தோஷமாக சிரித்து ஏதோ ஒரு காரணத்தில் நம்ம விட்டு தவறிப்பாங்க. அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் அவங்கள வழிபட ஆரம்பிச்சிங்கன்றப்போ உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஒன்று ஒன்றா குறைய ஆரம்பிக்கும். அவங்க உங்க கூடயே இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட பேசுவீங்க, அவங்கள உன்னால் உணர முடியும். நீங்கள் அதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த பதிவை பார்க்குற யாராக இருந்தாலும் இறந்தவங்களை வந்து வழிபடுங்க. உங்களை அவங்க உயிரோடு இருக்கிறப்ப அவங்கள பற்றி என்னெல்லாம் நினச்சிங்களோ அதே மாதிரி அவங்கள பற்றி நினச்சிட்டு பேசிகிட்டே இருங்க. அவங்க எப்பவுமே உங்க கூட இருப்பாங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் இறந்தவங்க நினைக்கிறதுன்றது உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த இறந்தவங்களை ஃபோட்டோ வச்சு குழந்தைக்கும் சொல்லிக் கொடுங்க. அந்த உறவு மறைய வைக்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது நீங்கள் மட்டும் இல்லாமல் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.